Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சத்தான, ரொம்பவே டேஸ்டான, ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு கோதுமை ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க, இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு வீடியோ போய் பார்க்கலாம். இந்த ஸ்வீட் பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள், அப்படி இல்லாட்டி கருப்பு எள் சேர்த்து இதை நல்லா பொரிய விட்டு எடுத்துக்கலாம். நான் இந்த 1 கப்பு கோதுமை மாவுக்கு இந்த அளவுக்கு எள் எடுத்திருக்கேன். நீங்கள் எடுக்கிற மாவு எடுக்கிற அளவை பொறுத்து இதை குறைச்சோ கூட்டியோ எடுத்துக்கோங்க. இந்த அளவு வறுப்படுறது போதும். இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இப்போ இதிலேயே அரை கப்பு நெய் சேர்த்து அந்த நெய்யை நல்லா உருக விட்டுக்கலாம். நெய் நல்லா உருகினதும் இதில் 50 கிராம் பாதாம் பிசின் சேர்த்து அந்த நெய்யிலேயே நல்ல கலர் மாதிரி பொரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு இதை பொரிச்சு எடுத்துக்கலாம். அதை கையில் எடுத்தோம்னாக்கா அப்படியே நல்லா பொல பொல நல்லா தூள் தூளாயிடணும். அந்த அளவுக்கு பொரியணும். இந்த பாருங்கள், நல்லா வெள்ளையாக கல்கண்டு மாதிரி பொரிஞ்சு வந்தாச்சு. இந்த அளவுக்கு பொரிஞ்சு வந்திருக்கு. இன்னும் நம்ம பொரிக்க வேண்டாம், கலர் சேஞ்ச் ஆகிடும். இப்போ இதை நாம் இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மாற்றியாச்சு. இப்போ எந்த அளவுக்கு பொரிச்சிருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு பொரிஞ்சிருக்கு, பார்க்கவே அழகாக இருக்குது. இப்போ இதை ஒரு பிளெண்டரில் சேர்த்துட்டு இது கூடவே 70 கிராம் வறுத்து தோலெல்லாம் எடுத்து வச்சுருக்க வேர்க்கடலையும் சேர்த்து நல்ல ஒரு ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு. நல்ல வாசனையாக இருக்குது. இந்த அளவுக்கு நைஸாக வந்திருக்கு. இப்போ இதை அப்படியே தனியாக வச்சுட்டு அந்த நெய்யிலேயே 1 கப்பு நல்லா ஃபுல்லாக கோதுமை மாவு சேர்த்து இது நல்லா அந்த நெய்யிலே பொரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு பொற பொற நல்லா பொரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு இதை நம்ம வறுத்து விட்டுக்கலாம். இதில் நாம் தண்ணி எதுவும் சேர்க்க போகிறதில்ல. இந்த நெய்யில் பொரிச்சு எடுக்கிறோமே அது மட்டும்தான். நல்ல ஒரு பிஸ்கட் வாசனை வறுத்து எடுக்கும்போதே இந்த அளவுக்கு வதக்கின பிறகு இதில் நாம் இப்போ இனிப்பு சேர்த்துக்கலாம். 1/4 கப்பு பஞ்சாமிர்தம் இப்போ நான் ஃபஸ்ட்டு சேர்க்குறேன். 1/4 கப்பு சேர்த்த பிறகு நான் 2 டேபிள் ஸ்பூன் பஞ்சாமிர்தம் சேர்த்தேன். அப்படி உங்ககிட்ட பஞ்சாமிர்தம் இல்லைனாக்கா 3/4 கப்பு திக்காக கரைச்செடுத்த வெள்ளை கரைசலை சேர்த்துக்கோங்க. அதாவது இது 1 கப்பு மாவுக்கு நான் சொல்லியிருக்கிறது. நீங்கள் எடுக்கிற மாவு அளவை பொறுத்து அளவு குறைச்சோ அல்லாட்டி கூட்டியோ எடுத்துக்கோங்க. இப்போ கூடவே 1 ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்தாச்சு. நம்ம அரைச்செடுத்த அந்த பாதாம் பிசின் வேர்க்கடலை மிக்சரையும் சேர்த்தாச்சு. அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்க வேண்டியது தான். இதுக்கப்புறம் நம்ம இதில் எதையும் சேர்க்க போகிறது கிடையாது, அந்த வறுத்தெடுத்த எள்ளை தவிர.
அதே மாதிரி இதை வந்து நம்ம அந்த இனிப்பு கலந்த பிறகு ரொம்ப நேரம் நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம இதில் தண்ணி சேர்க்கலை. தண்ணி சேர்த்தா எல்லாமே நல்லா ஒன்றா கம்பைன் ஆகி வெந்து வரும். இப்போ இந்த மாதிரி ட்ரையாக இருக்கும்போது நம்ம ரொம்ப நேரம் கலரிட்டு இருந்தோம்னாக்கா அது பொற பொறன்னு போயிடும். அதுக்கப்புறம் அதை நம்ம ஷேப்பாக கட் பண்ணி எடுக்க முடியாது. இப்பயே பாருங்கள், உங்களால் பார்க்க முடியும், அது ஒரு மாதிரி வெள்ளை வெள்ளையாக வரும். நம்ம கலந்து எடுக்க எடுக்க மாவு நல்லா ஃப்ரை ஆகுது. இப்போ நாம் இதை எடுத்து ஒரு தட்டில், அப்படி இல்லாட்டி இந்த மாதிரி ஒரு கேக் டின்னில் சேர்த்துட்டு நல்லா இதை சுற்றி ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு அழுத்தி ப்ரெஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்க அந்த எள்ளை சேர்த்து திரும்பவும் இதை அப்படியே ஒரு முறை ப்ரெஸ் பண்ணி விட்டுருவோம். ஒரு 1/4 மணி நேரம் இல்லாட்டி ஒரு 20 நிமிஷம் கழித்து இதை நம்ம ஓரங்களை கத்தியால் கீறி விட்டுட்டு அப்போ தான் அது நல்லா செட் ஆகிருக்கும். இன்னும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தீங்கன்னா நல்லா சூப்பராக செட் ஆகி வரும். அவ்வளோதான், ஓரங்களெல்லாம் கீறி விட்டாச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு இப்போ நாம் இதை பீஸ் போட்டு எடுத்துக்க வேண்டியது தான். இதில் பஞ்சாமிர்தம் நான் ஏன் சேர்த்தேன்னு கேட்டிங்கனாக்கா, இந்த பழனிக்கு அப்புறம் இந்த ஐயப்ப சாமி மலைக்கெல்லாம் நம்ம ரிலேஷன்ஸ்லாம் போயிட்டு வரும்போது நம்ம வீட்டில் நிறைய பஞ்சாமிர்தம் மீதி ஆகிடும். அதை வந்து நம்ம ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூனுக்கு மேலே எடுக்க மாட்டோம். அதுக்கப்புறம் அது மாத கணக்கில் அப்படியே இருக்கும். அதை நம்ம என்ன பண்ணுறதுன்னு நமக்கு தெரியாது. அந்த மாதிரி டைமில் இந்த ஸ்வீட் செய்து சாப்பிடுங்க. துளி கூட திகட்டவே இல்லை. நாம் வெல்லம் சேர்க்கறது ஒரு டேஸ்ட்டுனாக்கா இந்த பஞ்சாமிர்தத்தில் பண்ணுற இந்த ஸ்வீட் வந்து ஒரு தனி டேஸ்ட்டுன்னு தான் சொல்லணும். துளி துளி கூட திகட்டவே இல்லை. அந்த டேஸ்ட்டும் வித்தியாசமாக இருக்குது. அப்படி பஞ்சாமிர்தம் இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் வெல்லம் சேர்த்து பண்ணிக்கோங்க. இதை வந்து ரொம்ப எக்ஸஸாக பஞ்சாமிர்தம் இருக்கவங்களுக்காக நான் இதை சொன்னேன். இதை பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக நல்ல சாஃப்டாக வாயில் போட்டால் கரையிற மாதிரி ஒரு சத்தான டேஸ்டான ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த கோதுமை ஸ்வீட்டை செய்து சாப்பிட்டு எப்படி இருந்தது மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.